கருப்பா சரணம். கருப்பன் திருவடியே சரணம். வாழ்க வளமுடன். அடியேன் கருப்பன் அடிமை சாமிஜி. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன மந்திரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது குறி சொல்கிறது, அந்த குறி சொல்கிறதுனால ஏற்படுற வாக்கு பலிதம். இப்போ ஒரு சாமி இறங்கி ஒரு ஒரு அருளாடி மேலே, ஒரு மரலாடி மேலே, ஒரு குதிரை மேலே இறங்கி வாக்கு சொல்லுதுன்னா, அந்த வாக்கு அவங்க மேலே நின்று சொல்கிற வாக்கு வந்து பலிதமாகணும். உனக்கு நான் குழந்தை வரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த வாக்கு பலிதமாகி அந்த குழந்தை வரம் கிடைக்கணும். இந்த வாக்கு பலிதமாகிறது வந்து ஒவ்வொரு அந்த அருளாடிகளை பொறுத்து வேறுபாடு இருக்குது. தெய்வம் கொடுக்குற வாக்கு வீண் போகாது. ஆனால் அந்த அருளாடுறவங்க அதற்கான வாக்கு பலிதத்தோடு இருந்தால் மட்டும்தான் அவங்க மேலே நின்று சாமி கொடுக்குற வாக்கு வந்து பலிதமாகும். அதனால் அருளாடிகள் வந்து அதற்கான நே முறைகளில் விரதங்கள் இருந்து தெய்வங்களை அழைச்சி அந்த வாக்கு சொல்லுவாங்க. அந்த வாக்கு பலிதமாகிறதுக்கு யாரோட ஒரு நமக்கு அருள் வேணும் அப்படின்னா, தாய் சரஸ்வதி அம்மையாரோட அருள் வேணும். அன்னை சரஸ்வதியின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம் வா நாம் எந்த தெய்வமாக இருந்தாலும் அடியே நம்ம மேலே நின்று கொடுக்குற வாக்கு வந்து பலிதமாகும். அதற்கு சரஸ்வதி தேவியின் என்ன மந்திரத்தை நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள சித்தி பண்ணி வச்சுக்கிறணும். தெய்வத்தை அதுக்கு அதுக்கு அந்த மந்திரத்தை வந்து நம்ம சித்தி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா வாக்கு பலிதம் ஆகும். இன்றைக்கி ஒருத்தர் மேலே குறி சொல்கிறதுக்கு தெய்வம் இறங்குதுன்னு வைங்க, அது தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களோட எனர்ஜியை மொத்தமாக இழுத்துக்கிறோம். எனர்ஜியை மொத்தமாக இழுத்துக்கிறோம். ஒரு ஒரு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அடியேன் மேலெல்லாம் ஆஞ்சநேயர் இறங்குனாருன்னா ஒரு பத்து நிமிஷம் இறங்கி அருளாடி முடிக்கங்குள்ள என்னோட உடம்பு வந்து அடிச்சு போட்டது மாதிரி இருக்கும். அடிச்சு போட்டது மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு பேருக்கு தான் அவர் வாக்கு சொல்லியிருப்பார். ஆனால் உடம்பு வந்து அடிச்சு போட்டது மாதிரி இருக்கும். அதுக்கு மேலே வேறு எந்த தெய்வத்தையும் நம்ம உடம்புல இறக்க முடியாது, இறக்கி வாக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவரான ஒரு ஃபோர்ஸாக நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜியை, ஏன்னா அது பெரிய தெய்வம், எனர்ஜியை எடுத்து ஈர்த்து ஈர்த்துக்குருவார். அப்போ அதனால எனி டைம் எந்த நேரமும் நம்ம வந்து நம்ம உடம்புல தெய்வத்தை இறக்கி வாக்கு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு நாள் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வாக்கு சொல்கிறதா இருந்தால் கூட கொஞ்சம் பெரிய பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு சிலவங்கெல்லாம் வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாட்களில் தான் வாக்கு சொல்லுவாங்க. சிலவங்க ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சொல்லுவாங்க. சிலவங்க அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும்தான் வாக்கு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருந்து தெய்வத்தை நம்ம உடம்புல இறக்கி நம்ம வாக்கு சொல்லிட்டோம்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் தினந்தோறும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தெய்வத்தை உடம்புல இறக்கி வாக்கு சொல்கிறவங்களுக்கு நாளடைவில் என்ன ஆகும்னா வாதம் ஏற்பட்டுரும். ஒரு கால்கை முடக்கம் ஏற்படுறது மாதிரி ஆயிரும். ஏன்னா தெய்வங்கள் வந்து அவங்க சக்தியை வந்து இறங்கையில் அந்த மனிதனோட யா எந்த மனிதர் மேலே இறங்குறாங்களோ அந்த மனிதனோட சக்தியை ஈர்த்துக்கிடுவாங்க. எனர்ஜி மொத்தத்தையும் உறிஞ்சிருவாங்க. ஏன்னா ஒரு பெரிய தெய்வம் வந்து ஒன்று ஒரு பெரிய ஆற்றலான ஒரு ஆற்றல் நம்ம மேலே இறங்கி அந்த அருளாடையில் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சாதாரணமாக எலும்பாக இருக்கிறவர் ஒரு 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 ஐம்பது கிலோ ஆடை கூட அசால்ட்டாக தூக்கி ரத்தம் குடிப்பார். என்ன அந்த அளவுக்கு தெய்வத்தை தெய்வம் நம்ம மேலே இறங்கையில் ஒரு எனர்ஜி இருக்கும். ஒரு பெரிய மரத்தை கூட தூக்குற அளவுக்கு அந்த நேரம் அவங்களுக்கு ஒரு சக்தி வந்துடும் தெய்வத்தோட அருள்னால. ஆனால் தெய்வம் இறங்கி அந்த உடம்புல இருந்து இறங்கி அங்கிட்டு போனதுக்கு அடுத்து பார்த்தா அந்த உடம்பு அடிச்சு போட்டது மாதிரி இருக்கும். என்ன அந்த அளவுக்கு சோர்வுத்தன்மை வந்துடும். இது அடியேனோட அனுபவமும். இதில் எதுக்கு இது இப்படி சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னால், இதனால குறி சொல்கிறவங்க எனி டைம் தெய்வத்தை இறக்கியே குறி சொல்ல முடியாது. அதனால மந்திர சித்தி சித்தி பெற்று தெய்வ நம்ம வாக்கு பலிதத்தோட குறி சொல்லலாம். அந்த வாக்கு பலிதம் கிடைக்கிறதுக்கு நம்ம சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் வேணும். அந்த சரஸ்வதி தேவியோட பீஜ மந்திரம் என்ன அப்படின்னம்னா ஐம். அந்த ஐம் என்ற பீஜ மந்திரத்தை நம்ம வந்து சித்தி பண்ணணும். அது எப்படி சித்தி பண்ணுறோம் அப்படின்னா, ஓம் ஐம் நம்ம எந்த தெய்வத்தை நம்ம மேலே உடம்புல இறக்குறோமோ அந்த தெய்வத்தை நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம ஐயா எங்கள் ஐயா கருப்பன் இருக்காருன்னா ஓம் ஐம் கருப்பசாமி நமக, ஓம் ஐம் கருப்பசாமி நமக. அப்படி இந்த மந்திரத்தை நம்ம தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கு ஏற்றி நம்ம இந்த தியான மந்திரத்தை நம்ம நம்ம மனனம் பண்ணிட்டு இந்த தியான மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா வாக்கு பலிதம் ஆகும். தெய்வம் நம்ம மேலே இறங்கி வாக்கு சொல்கிற வாக்கு பலிதம் ஆகும். இது ஒரு முறை. ஆனால் தெய்வம் நம்ம மீது இல்லாமல் நம்ம அமர்ந்த இடத்துலையே, சித்தர்கள்லாம் பார்த்துருக்கீங்கன்னா சாமியை உடம்புல இறக்கி அருளாடி சொல்ல மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்துலையே ஒருத்தங்களோட முக்காலத்தையும் உணர்ந்து அவங்க சொல்லுவாங்க. இதை நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு சில சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சித்தர்களே கூட ஒரு ஒரு சில சித்தர்கள் அமர்ந்த இடத்துலையே எப்போ உனக்கு இப்படி இருக்குப்பா, நீ இந்த மாதிரிப்பா அப்படிங்கிற விவரத்தெல்லாம் நீங்கள் சொல்கிறத பார்த்துருப்பீங்க. இது எது எப்படி அவங்க அதை தெரிஞ்சுக்கிறாங்க, நம்ம உட்கார்ந்த இடத்துலையே எப்படி முக்காலத்தையே அறிஞ்சிக்கிறாங்க, தெய்வத்தை உடம்புல இறக்கி அருளாடாமல் எப்படி இந்த சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். இது வந்து தியானம் மூலம் அவங்களுக்கு கிடைக்கிறது. தியானம் எப்படி இருக்கணும்?
எந்த முறையில் தியானம் இருந்தால் இந்த சக்தி நமக்கு முக்காலத்தையும் அறிஞ்சிக்கிற சக்தி கிடைக்கும். சொல்லப்போனால் நம்மளோட மூளை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மூளையை நம்ம மைக்ரான் அளவு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அந்த மூளைக்கு வந்து நம்மளோட முக்காலத்தையும் அறிஞ்சிக்கிறதுக்கான ஒரு பவர் இருக்குது. பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மழை வரப்போகுது, ஒரு நிலநடுக்கம் வரப்போகுது அப்படின்னா இந்த அனிமல்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் பதறி அந்த இடத்துல இருந்து ஓடும். நமக்கு கூட என்னடா அப்படின்னு பார்ப்போம். ஆனால் பார்த்தோம்னா இந்த மழையெல்லாம் வரப்போகுதுன்னு அந்த பூனைகள்லாம் என்ன பண்ணும், அங்கங்கே அங்கங்கே போய் இதாயிரும். காகா பறக்க பறவைகள்லாம் என்ன பண்ணும், அதோட கூடுகளுக்கு ஓடிடும். நிலநடுக்கம் வந்தாலும் அதே மாதிரி தான். காடுகளில் பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் எல்லாம் அப்படி பதறி எடுத்து ஓடி ஒரு சேஃபான இடத்துக்கு போகும். அப்போ அந்த மாதிரி பவர் நமக்கும் இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கிறது இல்லை. இதை பயன்படுத்திக்கிறது எந்த முறையில்? தியானத்தில் அமர்ந்து, தினந்தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் தியானத்தில் அமர்ந்து நம்மளோட கண்களை மேல் நோக்கி பார்த்து பார்த்து தியானம் இருக்கணும். எப்படி கண்களை மூடி இருந்து நம்ம தியானத்தில் இருந்தாலும் அதை எப்படி சொல்லுவாங்கன்னா, நம்மளோட புருவ முடிச்ச அந்த நெற்றி நெத்தி புருவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த புருவத்தை பார்த்து தியானம் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சித்தர்கள்லாம் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. பல நம்ம மா மாந்திரீக புத்தகத்தில் பார்த்தோம்னா சித்தர்கள் தியானம் எப்படி இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா, புருவத்தை பார்த்து தியானம் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த புருவ நெற்றியை பார்க்கணும் அப்படின்னு. அப்போ நம்மளோட கண்கள் மேல் நோக்கி இருந்தால் தான் அந்த புருவத்தோட நெட் புருவத்தை நம்மளால் பார்க்க முடியும். அப்படி மேல் நோக்கி இருந்து மந்திரத்தை உச்சரண உச்சாடனை பண்ணணும். எந்த மந்திரம்? ஓம் என்ற பிரணவ மந்திரம். ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை என்ன நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் தியானத்தில் அமர்ந்து மேல் நோக்கி பார்த்து, அதாவது நம்மளோட புருவ முடிச்சை பார்த்து ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை ஓம் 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 இப்படி நம்ம அதை சொல்லிக்கிட்டே வந்தோம். அந்த மந்திரத்தை உச்சாடனை பண்ணிக்கிட்டே வர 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 அவ்வளோ சீக்கிரமாலாம் அப்படி மேல் நோக்கி பார்த்து உங்களால் ரொம்ப நேரம்லாம் மந்திரத்தை ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் பழக்கம் வர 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 தான் அந்த மாதிரி நம்ம அப்படி சொல்லிட்டு வர முடியும். அப்படி நம்ம சொல்லிட்டு வர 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 நமக்கு முக்காலத்தையும் அறிஞ்சிக்கிற சக்தி நமக்கு கிடைக்கும். ஒருத்தர் வந்து நமக்கு உட்கார்ந்தார்னா அவரோட முற்பிறவி, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், அதற்கடுத்து அவர் அடுத்த பிறவியில் என்ன பிறவியாக பிறப்பாருங்கிறது முதற்கொண்டு அறிந்துக்கிற சக்தியை நமக்கு இந்த இந்த தியானம் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.